ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு மார்னிங் சன்னோட ஒரு மாடி தோட்டம் பார்க்கலாம். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். மாடி தோட்டம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேட்லேயே பண்ணியிருக்கு. அதோட தொட்டி ஆகட்டும், அது வச்சுருக்கிறது எல்லாமே handmade. பாருங்கள், பப்பாயா சீட்ஸ் போட்டு வந்திருக்கு. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதெல்லாம் பாருங்கள், பின்னு தான். அந்த வேஸ்ட் ஆயில் பின் இருக்கும்ல, அதை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு லெமன், அது வந்து அந்த பெயிண்ட்டு பக்கெட்டில் தான் வச்சுருக்காங்க. இது அடேனியம். ஆக்சுவலி இது வந்து அடேனியம் மாடித்தோட்டம்னே சொல்லலாம். அவ்வளோ அடேனியம்ஸ் வச்சுருக்காங்க. அடேனியம்லேயே வந்து நிறைய கலர் டிஃப்ரென்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் தான் என்ட்ரன்ஸு. எங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து ஆயில் பேரல், ஆயில் பின் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. அதில் தான் செடி எல்லாமே வச்சு சூப்பராக வந்திருக்குங்க. இது ஒரு flower. இது வந்து நம்ம இட்லி செய்யும் போது மாவு கூட சேர்ந்து அரைச்சி செஞ்சோன்னா அந்த இட்லி ப்ளூ கலரில் வரும். மெடிசினல் யூசஸும் இருக்குது இந்த ஃப்ளவரில். இது பாருங்கள், இது எல்லாமே வந்து அவங்களே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பைப்பு வச்சு அதில் வந்து வேலி ஃபென்ஸ் போட்டு, இந்த லைட் கூட handmade தான், பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு வெசல் வச்சு அதில் லைட் போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அந்த ஃபென்ஸில் வந்து க்ரீன் நெட் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இது வந்து அரசாணிக்காய் சொல்லுவாங்கள்ல, அதுதான். அதுக்கு சப்போர்ட் பாருங்கள், கீழே அந்த வேஸ்ட்டான வுட்டெல்லாம் இருக்கும்ல, அதில் வந்து அடிச்சிருக்காங்க. சைடில் க்ரீன் நெட் போட்டு அதில் வந்து அது படர்ந்து சூப்பராக வந்திருக்கு. நிறைய ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு. பிரைட் எல்லோ பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மாடி தோட்டம் வச்சு நம்ம காலையிலேயே வாக்கிங் போனோன்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதோட காய் காமிக்கிறேன். இது வந்து பூ, இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இந்த flower. செகண்ட் ஸ்டேஜ் காய் பாருங்கள், இதுதான் அந்த அரசாணிக்காயோட செகண்ட் ஸ்டேஜு. இதுவும் அந்த க்ரீன் நெட் ஃபென்ஸ்லேயே படர்ந்து வந்திருக்கு. வேர்ட்டிக்கல் கார்டன் மாதிரி இருக்குது பார்க்குறக்கே. இது வந்து ஒரு சின்டெக்ஸ் டேங்க் இருக்குல்ல, அது வேஸ்ட் வந்து கட் பண்ணி அதில் வச்சுருக்காங்க கீரைகள். அதுலேயே ஒரு ரோஸ் செடி ஸ்டெம் வச்சு இப்போ லீஃப் வந்துடுச்சு. இது ஃபுல்லாக கீரை, புதினா அதெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு அடேனியம் பாருங்கள், இதோட ஸ்டெம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இங்கே ஒரு கீரை வச்சுருக்காங்க, நிறையா கீரை போட்டிருக்காங்க இதில். இது வந்து வேஸ்ட்டு ப்ளைவுட்லேயே பாட் மாதிரி அடிச்சிருக்காங்க. ஒரு பிளான்டர் பாக்ஸ் அடிச்சிருக்காங்க. வேஸ்ட்டான வுட் இருக்கும் இல்லையா, அதை வச்சே வந்து அவங்க அடிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து ஃபுல்லாக adenium, cluster of adenium plants. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த செலோ டேப் போட்டிருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து சீட்ஸு. அந்த சீட்ஸ் எல்லாம் வந்து வளர்ந்தோடனே பேர்ஸ்ட் ஆகி அதோட சீட்ஸ் எல்லாம் ஃப்ளை ஆயிரும். அதனால் வந்து பேர்ஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அது டேப் போட்டு வச்சுருக்காங்க. இது அதுக்கு அந்த இதுக்குள்ளேயே இன்னொரு டோர் வச்சு அந்த பக்கம் ஃபுல்லாக அடேனியம் வச்சுருக்காங்க. இது வந்து பிரண்டைன்னு சொல்லுவாங்க, மெடிசினல். இந்த அடேனியம் பாருங்கள், வேஸ்ட்டு பைப் இருக்கும்ல, அதை வந்து ஃபில்லிங் பண்ணி அதில் இந்த அடேனியம் வச்சுருக்காங்க. அது ஹேங்கிங் பிளான்ட்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம இந்த டோருக்குள்ளே போய் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். இது ஒரு கீரை வெரைட்டி தான். அரைக்கீரை மாதிரி கிரைண்ட் பண்ணி யூஸ் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளி குழம்புக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த அடேனியம் பாருங்கள், ஒவ்வொரு அடேனியமுமே ஒவ்வொரு மாதிரி ஸ்டைலாக இருக்குது. இது பாருங்கள், போன்சாய் ட்ரீ மாதிரியே இருக்குது.
இது பாருங்கள், ஒரு மாதிரி ட்விஸ்ட் ஆகி சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. பிரான்ச்சஸ் பாருங்கள், எவ்வளோ பிரான்ச்சஸ் வந்திருக்குன்னு. எதுவுமே கீழே வைக்கலைங்க, எல்லாமே மாடி தோட்டத்தில் தொட்டியில் வச்சு வளர்ந்தது தான். இதுவும் வந்து ஒரு ஆயில் பேரலில் தான் வச்சுருக்கு. இதோட டெக்ஸ்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஒரு டப்பில் வச்சுருக்காங்க. பாத் டப் வேஸ்டானது இருக்கும்ல, அதில் வச்சுருக்காங்க. இதோட flower பாருங்கள், ஒயிட் வித் பிங்க். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காம்பினேஷனில் இருக்குது ஃப்ளவர்ஸு. இப்போ ஒரு ரெட்டு காமிக்க, இங்கே பாருங்கள், ரெட்டு வித் ஒயிட், இது ஒரு காம்பினேஷன். இது பாருங்கள், ஒயிட் ஜாஸ்தியாக இருக்குது, பிங்க் கம்மியாக இருக்குது. இது வேறு காம்பினேஷன். இதுவும் வந்து கிளஸ்டர் தான். அது பாருங்கள், சேர்த்து கட்டி வச்சுருக்காங்க. அப்போ தான் அது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரும். செம்ம கிளஸ்டர்டாக இருக்குது இதோட ஸ்டெம்ஸ் எல்லாம். ஆனாலும் கன்ஜஸ்டடாக இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு. இதோட டெக்ஸ்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே அந்த கடப்பாக்கல் வச்சு மேலே வச்சு கீழே கொஞ்சம் பிளான்ஸும் மேலே கொஞ்சம் பிளான்ஸும் வச்சுருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் மாதிரி இருக்குது பார்க்குறக்கு. இந்த அடேனியம் வந்து திரும்ப திரும்ப வாங்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. அந்த சீட்ஸே வந்து நிறையா வரும். அந்த சீட்ஸில் வந்து ஃப்ளை ஆகிற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம பிச்சுட்டு அந்த சீட்ஸை மட்டும் எடுத்து ஒரு 1 டே தண்ணியில் ஊற போட்டு நம்ம வச்சோன்னா சூப்பராக அந்த அடேனியம் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்துடும். பாருங்கள், மார்னிங் சன் செம்மையாக அந்த பிளான்ட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், சன் எப்படி மார்னிங் சன் எப்படி அப்சர்வ் பண்ணுதுன்னு. இந்த வின்டர் சீசனில் வர மார்னிங் சன்னே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்க, எவ்வளோ ஹெல்த்தியான அந்த லீவ்ஸ் எல்லாம். இதெல்லாம் பாருங்கள், handmade தான். மேலே வந்து பைப்ஸ் செட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக வாட்டரிங் சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க.
இது நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தா அந்த அரசாணிக்காய். ஓகே, நம்ம அப்படியே பார்த்துட்டு வரும்போது கொஞ்சம் பேர்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு welcome பண்ணுறாங்க. மார்னிங்னாலே பேர்ட்ஸ் வெல்கமிங் தானே. அப்படியே பார்த்துட்டு கீழே வந்தோன்னா பால்கனியும் உங்களுக்கு காமிக்கிறேன். பால்கனிலையும் நிறையா பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே பாட்டு தான். வாண்ட்ரிங் ஜூன்னு சொல்லுவாங்க இந்த பிளான்ட்டு. லீவ்ஸே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு வயலட் கலரில் இருக்கும். இது ஸ்பைடர் பிளான்ட். இது இங்கே ஒரு அடேனியம் வச்சுருக்காங்க. இதுவும் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன். காலையில் எந்திரிச்சு செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு சூப்பரான ஒரு மார்னிங் ரொட்டீன் இங்கே வந்து இவங்க ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ரோஸ் பாருங்கள், தொட்டிலே தான் வச்சுருக்காங்க. எவ்வளோ ரோஸ் பூத்துருக்குன்னு. எல்லாமே கீழே வைக்கணும், இடம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இருக்கிற இடத்துலையே நம்ம வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். இங்கேயும் ஒரு வாண்ட்ரிங் ஜூ. இது வந்து இது எல்லாமே வந்து அழகுக்காக வைக்கிறது. இங்கே ஒரு தக்காளி செடி இருக்குது பாருங்கள். இதுவும் ஒரு அடேனியம் பாருங்கள். எவ்வளோ இது வந்து ரோஸ் பாருங்கள் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னு. ஆனால் இத்தனைக்கும் கீழே வைக்கல, ஃபுல்லாக தொட்டி தான். ரோஸ் நான் ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன். ஒயிட் flower எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பியூர் ஒயிட். ஓகே, maadi_thottam பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிற ஸ்பேஸில் எப்படியெல்லாம் plants வைக்கலாங்கிறது இந்த வீடியோவில் கற்றுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் this video. Subscribe for more videos.